வயநாட்டில் ஹெவி ரெயின்னால எகெயின் வந்து லேண்ட்ஸ்லைடு வரலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் இயர் தான் வயநாட்டில் வந்து நிலச்சரிவு வந்துச்சு. இப்போ எகெயின் வந்து அனதர் ஸ்லைடுக்கு வந்து ரிஸ்க் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் ஜூலை மந்த்ல தான் முண்டக்கை சூரல் மலையில் வந்து ஹெவி ரெயின்னால சிவியர்லி வந்து எஃபெக்ட் ஆச்சு. மோர் தென் ஹண்ட்ரட் பில்டிங்ஸ், அதே மாதிரி வீடு எல்லாமே வந்து மண்ணில் வந்து புதஞ்சிருச்சு. தண்ணியில் நிறைய பேர் வந்து அடிச்சுட்டு போயிருச்சு. ஸோ எக்கச்சக்கமான பேர் வந்து உயிரிழந்தாங்க. இப்போ எகெயின் அதே சேம் பிளேஸில் தான் வந்து லேண்ட்ஸ்லைடு ஒக்கர் ஆக போகுது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. கண்டினியூஸ் இன்வெஸ்டிகேஷனால என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மடி வாட்டர் வந்து ரிவரில் வந்து ஃப்ளோ ஆகிறதுனால தான் இந்த லேண்ட்ஸ்லைடு வந்துச்சு அப்படின்னு இன்வெஸ்டிகேட் பண்ணியிருக்காங்க. லேண்ட்ஸ்லைடு வந்து அஃபெக்டட் ஆன ஏரியால எல்லாமே மண் மூட்டை எல்லாமே வச்சிருந்தாங்க. அது எல்லாமே இப்போ வாஷ் அவுட் ஆயிடுச்சு. முண்டக்கை ஹில்ஸ் அண்ட் ஃபாரஸ்ட் ஏரியால ஹெவி ரெயின்ஃபால் இருக்கிறதுனால அங்கே ரெஸ்கியூ டீம், ஃபயர் ஃபைட்டர்ஸ், அதே மாதிரி போலீஸ் எல்லாருமே அங்கே இருக்காங்க. அனதர் லேண்ட்ஸ்லைடு வந்தால் ரொம்ப கஷ்டம். அந்த மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப பயத்தில் இருக்காங்க. இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே எந்த லேண்ட்ஸ்லைடும் வராமல் அந்த மக்கள் எல்லாருமே அங்கே வந்து நிம்மதியாக இருக்கிறதுக்காக வேண்டி நம்ம எல்லாருமே வந்து ப்ரே பண்ணுவோம். Thanks for வாட்சிங் this video. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you all the next video.